மெயினாக ரொம்ப பசிக்குது. நாங்கள் இங்கே வந்திருக்க கடை வந்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் கதிரவன் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க.
ஐயோ போயிட்டாங்க சாப்பிட்றதுக்கு.
சும்மா வந்து பார்த்தா எங்களுக்கு இடமே கிடைக்கல, சீட்டு ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல கிடைச்சதுன்னா உள்ளே உட்காந்து சாப்பிட்லாம். வீடியோ எடுக்கலாம்னா முடியுமா முடியாதுன்னு தெரில. ஆனால் சாப்பிட்டு பார்த்துட்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம், டேஸ்ட் எப்படி இருக்குது.
ரெண்டு சாப்பாடு, மூணு சாப்பாடு எவ்வளோ?
ஒன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் ஒரு மீல்ஸு. மூணு டோக்கன் வாங்கிட்டோம், உள்ளே வந்துட்டோம். செம்ம கூட்டம், உட்காந்து சாப்பிட்றதுக்கு இடம் கிடையாது. இருபது நிமிஷம் டைம் சொல்லிக்கிறாங்க. வாசனைலாம் பார்த்தாலே வயிறு சும்மா கப கபன்னு இருக்குது. சைடிஷ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு, ஒரு பொரியல், அப்பளம் கிப்பளம் போட்டு தடபுடலாக இருக்குது மீல்ஸு. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறோம் எப்படி இருக்குன்ட்டு. சாப்பிடும்போது வீடியோ எடுக்கணும்னு தெரியல, இதுவே நாங்கள் சைடில் எடுத்துன்னு வரோம். அதெல்லாம் இங்கே வந்து கொத்தமல்லி இலை, பூசணிக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு மாதிரி சாம்பார் இருக்கிறாங்க பொழுது. கண்ணுக்கு நல்லது, எடை குறைப்பு, ரத்த அழுத்தம், சுகர் மற்றும் சுவாச பிரச்சனைகளுக்கு நல்லது. ஸோ இந்தமாரி எந்த ஹோட்டலையும் போட மாட்டாங்க. இது ஆக்சுவலி ஒரு பழைய வீடு செட்டப், பழைய வீடு செட்டப். உள்ள ஒரு ஹாலு, கிச்சனு அதெல்லாமே தடுத்து சும்மா சூப்பராகிட்டு இருக்காங்க. என்ட்ரன்ஸ் பார்த்தா சின்ன கடை நினச்சோம், உள்ளே வந்து பார்த்தா தெரியுது இவ்வளோ பெருசு இருக்குது. சாப்பாடும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிட்றோம். எங்களுக்கு என்ன ஒரே மன குறைனா, எங்கே போனாலும் நாங்கள் வெயிட் பண்ணி சாப்பிட்டு பழக்கமே கிடையாது. போனோமா சாப்பிட்டோமா கிளம்பினே இருப்போம். இந்த வாட்டி இதை வெயிட் பண்ணுறோம். வெயிட் பண்ணுறதுக்கு ஒர்த்தாக இருந்ததுன்னா பரவாயில்ல. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாட்டிக்காக இருக்குது. டிஷ்ஷஸ்லாம் நல்லா திக்காக சூப்பராக இருக்குது, பார்க்கவே டெம்டிங்காக இருக்குது. ஒரு சீட்டு கிடச்சிச்சு. வீடியோ இருக்கிற தம்பிக்கு மட்டும் தான் ஒன்றும் சீட்டு கிடைக்கல. சீட்டு கிடைச்சாலும் ஒன்றும் க்ளீனிங் ஆகல, இலை போடல. பட்டு ரொம்ப ஈகர்லி வெயிட்டிங் சாப்பிட்றதுக்கு. போகிறேன் சார். சும்மா சொல்லக்கூடாது சார், ஹெவன் கிளாஸாக இருக்குது. இதுக்கப்புறம் வீடியோ கட் பண்ணிக்கிறோம், சாப்பிட்டு முடிச்சதும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி அந்த மாதிரி பாய்.
சாம்பார் கொஞ்சம் ஊற்றுங்க.
கலரை பார்த்தாலே கண் ஒரு பைட் போய் பார்ப்போம். வத்தலம், மோர் குழம்பு, மோர் குழம்புல சுண்டக்காய், வெண்டைக்காய் எல்லா காவும் இருக்குது. சாப்பிட்டு பார்த்து சவுத் சைடு ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாப்பிட்டுட்டு நம்ம தான் அந்த இலையை எடுக்கணும். இது ஒரு குட் கல்ச்சர். வீடு பார்த்தீங்கன்னாக்கா இது பழைய அந்த செட்டிநாடு வீடு இருக்கும்ல, அந்த மாதிரி தூணு கதவு எல்லாமே அப்படி தான் இருக்குது. சாப்பாடுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா குறை சொல்கிற மாதிரி இல்லை. டேஸ்ட்லாம் வந்து எல்லாமே அட்டகாசம். இது நல்லா இல்லை அது நல்லா தான் சொல்கிற மாதிரி இல்லை. அதேமாரி அவங்க வைக்கிற ரைஸுக்கு
ஏன் நீங்கள் குறை சொல்ல தான் போனீங்களா?
குறை சொல்கிறது நம்மளுக்கு பழக்கம் இல்லை சாமி. சோறு நல்லா இருந்தால் நல்லபடியாக வயிறு ஃபுல்லாக தின்னுவோம், அவ்வளோதான். நம்ம வந்து அவ்வளோ பெரிய ஃபுட் ரிவ்யூலாம் ஒன்றும் கிடையாது.
நல்லா தான் இருந்துச்சு, உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு சாப்பாடு,
சாப்பாடு அருமையாக இருந்தால் வயிறு ஃபுல்லாக முட்டை அடிப்போம், சாப்பாடு நல்லா இல்லையா கொஞ்சமாக அடிப்போம், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. இந்த சாமி விரதெல்லாம் எடுக்கும்போது அரை வயிறு ப கால் வயிறு தான் நம்மளுக்கு.
நல்லா இருக்கும்.
அந்த வயிறு மட்டும் என்றைக்கும் இல்லை ஐயப்பா.
இல்லை இதான் வந்துட்டோமே, கோயிலுக்கு வந்துட்டோமே, அப்புறம் என்ன அரை வேறு இருக்கு.
எப்பவுமே அது சொல்லுவாங்க கொஞ்சமாக சாப்பிட்ணும் அளவாக இருக்கணும் அப்படின்னு.
ஆ
உண்மையாக சொன்னால் இத்தனை வருஷம் நான் மலைக்கு வந்திருக்கேன், ஒரு வாட்டி கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரை வயிறு கால் வயிறு சாப்பிட்டு பழக்கமே கிடையாது. எனக்கு என்னன்னா அந்த வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டு ஐயப்பனை பார்த்தோன்னா கண்ணு நல்லா தெரியாது. ஐயப்பன் நல்லா தெளிவாக பார்க்கலாம். ஏன்னா அவரும் வந்து சின்ன உருவமாக இருப்பாப்புல. மற்ற கோயிலுக்கும் போய் நிம்மதியாக பார்க்க முடியும். ஸோ நாங்கள் எங்கே விரதம் இருப்போம் தெரியுமா?
சரி வாங்க போவோம் கோயிலுக்கு. ஆ
கேரளா போனால் தான் விரதம் இருப்போம். ஏன் சொல்லு? சாப்பாடு நல்லா இருக்காது, நம்ம ஊர் ரைஸ் இருக்காது.
கேரளா ஆமாம், மட்டை
அதனால வந்து கேரளா போனால் மட்டும் விரதம். எப்படா பழனி வருவோம் வண்டி அடிச்சு தள்ளணும்னா அங்கே என்ன சில சாப்பிடும் எத்து ஒரு பத்து இருபது இட்லி போவோம். அதுக்கு அந்த தக்காளி சட்னி கொடுப்பாங்க ஒன்று, அந்த கடையை தேடி போவோம். தள்ளுவண்டி கடையெல்லாம் அந்த தக்காளி சட்னியும் அந்த இட்லி எந்த கடையில் நல்லா இருக்கோ ஒரு ஒரு கடை சாம்பிள் பார்க்க அந்த கடை நல்லா இருந்துச்சா அட்ரா உள்ளன்ட்டு உள்ளே போந்து ச நாக் அவுட் பண்ணுறோம்.
தள்ளுவண்டி கடை.
சாப்பாடு விஷயத்தை நீங்கள் குறை வைக்கக்கூடாது. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உணவே மருந்து அப்படின்றதுக்கு வந்து இந்த கடை வந்து ஒரு சான்றுன்னு சொல்லலாம். இவங்க கொடுக்குற சாப்பாடு வந்து சரி, அதோட டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருக்குது. மெயினாக வந்து காய்கறிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. ரீஃபில் ஆகினே இருக்குது. கூட்டு பொரியல்லாம் காலினே சொல்ல மாட்றாங்க. நம்ம ஏரியாலாம் வந்து சின்ன கப்பில் வைப்பாங்க. நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா மீல்ஸ்னால் ஒரு ரெண்டு கப்பில் வச்சுட்டு திருப்பி ரீஃபில் கேட்டால் மேலே இருந்து கிளம்பி பார்ப்பாங்க. நீங்கள் நீங்கள் வந்து சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்கன்னா கேட்டு கேட்டு சப்ளை பண்ணுறாங்க. அந்த அளவுக்கு உள்ள சப்ளைஸும் ஷார்ப்பாக இருக்காங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நூறுக்கு நூற்று நூறு மார்க் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. வாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் வந்தீங்கன்னா இந்த க கரெக்டாக ஜங்ஷனு ஜங்ஷனில் க கடை பேர் வந்தீங்கன்னா ஹோட்டல் கதிரவன் மீல்ஸ் அப்படின்னு போட்டிருக்கோம். உள்ளே போனீங்கன்னா ஈவினிங் டிஃபன் ஐட்டம்ஸும் இருக்க போலது. கோயில் நல்லா கரெக்டாக எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயிலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. வெங்கடேஸ்வரா பால்கோவா பால் பன்னீர் அப்படின்னா கடை இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க உங்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு இருக்குது. இங்கே லோக்கலில் இருக்கவங்க எல்லாரும் வந்து அச்சு பிசுறு கலக்கிட்டு இருக்காங்க. ஒரு டப்பாவில் வந்து ஒரு five hundred to five hundred M L தான் நினைக்கிறேன் சாப்பாடு. அவங்க அளந்து தான் போடுறாங்க. அந்த ஃபைவ் ஹண்ட்ரட் எம்எல் ஃபுல்லாக திருப்தியாக சாப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏந்து முடியல. ஏன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுவை வந்து நாக்கை போட்டு கட் பண்ணிடுது. அதனால் அதாவது உள்ளே போய் சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம். எங்களுக்கு வந்து உள்ளே கேமரா அலோடு கிடையாது, அதனால் உள்ளே எதுவுமே காட்ட முடியல. ஸோ வந்து இங்கேவே அஞ்சு ரூபா டோக்கனு ஃபோனை கையில் கொடுத்துட்டு போக சொல்லிட்டாங்க. கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா பால்கோவா வந்து கோவிலோட இது இருக்குது, அதனால் அந்த அந்த கவுண்டரில் வாங்கலான்னு பார்க்குறோம். ஸோ நல்லா இருந்துச்சுன்னா அதையும் பா சாப்பிட்டு பார்த்து சொல்கிறோம். அந்த ஹோட்டல் மாரியே எப்படி இருக்குன்றது உங்களுக்கு சொல்கிறோம். அந்த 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 கடை பேர் என்ன சொன்னாங்க? புளிய மரத்து கடை. அந்த கடைக்கு போகலான்னு பார்த்தோம், டைம் இல்லை. அதனால் இங்கேவே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பால் நிலையம்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வாங்கலான்னு ஒரு நண்பர் போயிருக்காரு.
போயிட்டு அந்த பால்கோவா ஒரு கிலோ சாம்பிள் எப்படி இருக்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து சொல்கிறோம். ஒரே க்ரௌட் அதிகமாக இருந்ததுன்னு ஃபர்ஸ்ட் பார்த்தா மொத்தமே நூற்றி ஐம்பது சாமிங்க தான். அதுக்கே அடிச்சு தள்ளிட்டு உள்ளே ஓடினாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பால்கோவா கவுண்டரில் கூட்டம் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபோன் கவுண்டரில் கூட்டம், இப்போ வந்து பால்கோவா கவுண்டரில் கூட்டம். கூட்டத்தை வந்து நம்ம தான் ஏற்படுத்துகிறோம். ஃப்ரீயாக வாங்கின்னு போகலாம். நம்ம ஜனங்களே என்ன பண்ணுறாங்கனாக்கா அச்சி புச்சின்னு வாங்கின்னு ஏதோ சாதிக்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் ஒன்றும் பண்ணுறது கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்கடேஸ்வரா விலாஸ், வெங்கடேஸ்வரா விலாஸ், நம்ம பழனியில் கந்த விலாஸ் மாரி இது வந்து வெங்கடேஸ்வரா விலாஸ் போல இருக்கு. போய் வாங்கியாச்சு.
வெங்
எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அரை அரை கிலோ ஸ்வீட்டு பால்கோவா வாங்கியிருக்கோம்.
ஸ்ரீவல் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அந்த வெங்கடேஸ்வரா ஸ்வீட் விலாஸ்.
வெங்கடேஸ்வரா விலாஸ், விலாஸ்
ஆ விலாஸ். அதில் வந்து எல்லாருக்கும் அரை கிலோ அரை கிலோ.
அழகாக ஒரு க்யூட்டாக ஒரு சின்ன பை போட்டு கொடுத்துருக்காங்க.
அது பேக்கிங்கே பாருங்களேன், கால் கிலோ பேக்கிங்கு கவரில் போடுவாங்க. இது எப்படி இருக்கு பாருங்க, அழகா நல்லா இருக்கு.
ப்ரமோஷன்லாம் இல்லை, நல்லா இருக்குன்றதுக்காக சொல்கிறேன்.
ப்ரொமோஷன்லாம் நல்லா இருக்கு. அதனால வேற எதுவும் இல்லை. போன வருஷம் நான் வாங்கினேன், அதனால நம்ம எல்லாருக்குமே வந்து ரெஃபர் பண்ணோம். நல்லா
இதுதான் நல்லா பால்கோவாலாம்.